ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு முதல் திமுக கட்சியின் விசுவாசியாக இருப்பவர். எந்த கட்சிக்கும் மாறாமல் திமுகவின் மூத்த தலைவராகவும் உயர்ந்தவர். கலைஞர் கருணாநிதி அவர்களின் அன்பை பெற்றவர். பலமுறை அமைச்சராக இருந்தவர். எந்த தொகுதியில் போட்டியிட்டாலும் தான் வெற்றி பெறும் தனி செல்வாக்கை கொண்டவர். திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூத்த தலைவர்களில் ஒருவர். திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொருளாளரும் திமுக கட்சியின் மூத்த தலைவருமான ஐயா டி ஆர் பாலு அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராம் ஆண்டு டிசம்பர் பதிமூன்றாம் தேதி தஞ்சாவூர் மாவட்டம் தளிக்கோட்டை என்னும் கிராமத்தில் பிறந்தார். இவருடைய தந்தையார் பெயர் ராஜு தேவர், தாயார் பெயர் வடிவம்மாள். சென்னையில் உள்ள மத்திய பாலிடெக்னிக்கில் பொறியியல் டிப்ளமோ பெற்றார் மற்றும் சென்னை புதிய கல்லூரியில் பட்டமும் பயின்றார். பாலு ஐயா அவர்களின் அரசியல் வாழ்க்கை தனது பதினாறு வயதிலேயே திமுகவில் சேர்ந்து தொடங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு திமுகவின் சென்னை நகர மாவட்ட செயலாளராக ஆனார். சிறு வயதிலேயே அரசியலில் நுழைந்து திமுகவில் முக்கிய பொறுப்புகளை வகித்தார். ஐயா பாலு அவர்கள் முதன் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ராஜ்யசபா உறுப்பினராக பாராளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். மக்களவையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டில் சென்னை தெற்கு தொகுதியில் இருந்து பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு அமைச்சகத்தின் இணை அமைச்சரானார். இவரது பதவி காலத்தின் முடிவில் அவர் அப்போதைய மரபுசாரா எரிசக்தி ஆதாரங்களின் அமைச்சகத்தின், அதாவது தற்போது புதிய மற்றும் புதுப்பிக்கப்பட்ட எரிசக்தி அமைச்சகம் என்று அழைக்கப்படுகிறது, அதில் கூடுதல் பொறுப்பை வகித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மற்றும் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டுகளில் அதே தொகுதியில் இருந்தும் இரண்டாயிரத்தி ஒன்பது மற்றும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியிலிருந்தும் மீண்டும் மக்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது முதல் டிசம்பர் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு வரை சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை அமைச்சராகவும், இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை மத்திய கப்பல் மற்றும் சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலை அமைச்சராகவும் பணியாற்றினார். பதினைந்தாவது லோக்சபா மற்றும் பதினேழாவது லோக்சபாவின் போது டி ஆர் பாலு அவர்கள் திமுக பார்லிமெண்ட் கட்சியின் தலைவராக இருந்தார். மேலும் ரயில்வே அமைச்சகத்தின் பார்லிமெண்ட் துறை தொடர்பான நிலைக்குழுவின் தலைவராகவும் டி ஆர் பாலு பொறுப்பேற்றார். கூடுதலாக டி ஆர் பாலு அவர்கள் நெறிமுறை குழு, ஹவுஸ் கமிட்டி மற்றும் நிதி அமைச்சகத்தின் ஆலோசனை குழு போன்ற பல நாடாளுமன்ற குழுக்களில் உறுப்பினராக இருந்தார். அவர் சர்வதேச உலக விவகார கவுன்சிலில், அதாவது I W A C, இதில் உறுப்பினராகவும் உள்ளார்.
ஐயா பாலு அவர்கள் தனது அரசியல் வாழ்க்கையில் இருபது தடவைகளுக்கு மேல் பொது நலனுக்காக நடந்த போராட்டங்கள் மற்றும் போராட்டங்களில் கலந்து கொண்டு சிறை சென்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டில் நாட்டில் விதிக்கப்பட்ட அவசர நிலைக்கு எதிராக போராடியதற்காக மிசாவின் கீழ் ஓராண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்ட போது அவர் அரசியல் வெளிச்சத்துக்கு வந்தார். இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு ஜூன் மாதம் முப்பதாம் தேதி அன்று நள்ளிரவில் அவரது கட்சித் தலைவர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டதற்கு எதிராக அவர் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தார். அப்போது அவர் மத்திய சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை மற்றும் கால்நடை மற்றும் அமைச்சராக இருந்தார். ஒரு மாநிலத்தின் காவல்துறையால் கேபினெட் அமைச்சர் ஒருவர் கைது செய்யப்படுவது இதுவே முதல் முறையாக இருந்தது. ஐயா பாலு அவர்கள் ரேணுகா தேவி என்பவரை காதல் திருமணம் செய்து கொண்டதாகவும், பொற்கொடி என்பவரை உறவினரை திருமணம் செய்து கொண்டதாகவும் இரண்டு மனைவிகள் என்றும் கூறப்படுகின்றது. இவர்களுக்கு மூன்று மகன்கள், இரண்டு மகள்கள் இருப்பதாகவும் கூறப்படுகின்றன. சென்னை மற்றும் தமிழ்நாடு முழுவதும் உள்ள முக்கியமான பாலங்கள் இவரின் திட்டத்தால் கட்டப்பட்டது என்று திரு முதல்வர் ஸ்டாலின் அவர்களே இவரை பற்றி சமீபத்தில் புகழ்ந்துள்ளார். பாலங்கள் அதிகம் கட்டுவதில் இவர் அதிகமான திட்டங்களை தீட்டி சாதனை புரிந்துள்ளார் என்று கூறப்படுகின்றது. ஐயா டி ஆர் பாலு அவர்கள் போட்டியிட்ட தொகுதியும் ஆண்டும் வெற்றி தோல்வி ஆகியவற்றையும் காணலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு சென்னை தெற்கு தொகுதியில் போட்டியிட்டு அறுபத்தோரு புள்ளி தொண்ணூத்தி ஏழு சதவீதம் பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட எச் கணேசன் அதிமுக வேட்பாளர் இருபத்தி இரண்டு புள்ளி தொண்ணூத்தைந்து சதவீத வாக்குகள் பெற்று தோல்வி கண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு நடந்த பாராளுமன்ற தேர்தலில் அதே சென்னை தெற்கு தொகுதியில் டி ஆர் பாலு அவர்கள் போட்டியிட்டு மீண்டும் வெற்றி பெற்றார். நாற்பத்தி எட்டு புள்ளி பதினேழு சதவீத வாக்குகள் பெற்றார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளர் ஜனா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் நாற்பத்தி ஐந்து புள்ளி தொண்ணூத்தி நான்கு சதவீத வாக்குகள் பெற்று தோல்வி கண்டார். கிட்டத்தட்ட இருவருக்கும் இரண்டு சதவீத வாக்குதான் வித்தியாசமாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு மீண்டும் சென்னை தெற்கு தொகுதியில் பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இதில் அறுபது புள்ளி ஜீரோ மூன்று சதவீத வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். தொடர்ந்து காற்றிக்கு வெற்றி பெற்று சாதனை புரிந்தார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட ஐஎன்சி வேட்பாளர் வி தண்டாயுதபாணி அவர்கள் முப்பத்தி நான்கு புள்ளி முப்பத்தி ஒன்பது சதவீத வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார்.
இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு மீண்டும் சென்னை தெற்கு தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார் டி ஆர் பாலு அவர்கள். அறுபது புள்ளி நாற்பத்தோரு சதவீத வாக்குகள் பெற்று மாபெரும் வெற்றி பெற்றார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் சயித் பாதர் முப்பத்தாறு புள்ளி எழுபத்தி ஒன்பது சதவீத வாக்குகள் பெற்று தோல்வி கண்டார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் திரு டி ஆர் பாலு அவர்கள் போட்டியிட்டார். இப்போதும் வெற்றி பெற்றார். நாற்பத்தி நான்கு புள்ளி நாற்பத்தோரு சதவீத வாக்குகள் பெற்று வெற்றி கண்டார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர் ஏ கே மூர்த்தி நாற்பத்தி ஒன்று புள்ளி இருபத்தி ஆறு சதவீத வாக்குகள் பெற்று தோல்வி கண்டார். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நடந்த பாராளுமன்ற தேர்தலில் தஞ்சாவூர் தொகுதியில் போட்டியிட்டு தோல்வி கண்டார். இவர் முதன் முதலில் தேர்தலில் தோல்வியடைந்தது இந்த முறைதான். இந்த முறை சென்னையில் எப்போதும் நிற்பவர் தஞ்சாவூரில் நின்று தோல்வி தோல்வி கண்டார். அது அவர் பிறந்த சொந்த ஊராகும். முப்பத்தி ஆறு புள்ளி பதினேழு சதவீத வாக்குகள் பெற்று தோல்வி கண்டார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் கே பரசுராமன் ஐம்பது புள்ளி நாற்பத்தோரு சதவீதம் வெற்றி பெற்று மாபெரும் வெற்றி பெற்றார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மீண்டும் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் போட்டியிட்டு மீண்டும் டி ஆர் பாலு அவர்கள் வெற்றி பெற்றார். ஐம்பத்தி ஆறு புள்ளி நான்கு சதவீத வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர் வைத்திலிங்கம் இருபது புள்ளி மூன்று சதவீத வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு வரை ராஜ்யசபா உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இது தமிழக முன்னாள் முதல்வர் டாக்டர் எம்ஜிஆரின் முதல் தேர்தல் தோல்வியாக கருதப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு மக்களவைக்கு முதல் முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அது பதினொன்றாவது மக்களவையாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு முதல் தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு வரை மாநில மத்திய அமைச்சர், பெட்ரோலியம், இயற்கை எரிவாயு மற்றும் மரபுசாரா எரிசக்தி துறை அமைச்சராக இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு இரண்டாவது முறையாக மக்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். இது இந்தியாவின் பனிரெண்டாவது மக்களவை ஆகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு மூன்றாவது முறையாக மக்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது முதல் இரண்டாயிரத்தி மூன்று வரை கேபினெட் அமைச்சர் மற்றும் சுற்றுச்சூழல் வனத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றார். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு சென்னை தெற்கு தொகுதியிலிருந்து நான்காவது முறையாக மக்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். இரண்டாயிரத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை கப்பல் மற்றும் சாலை போக்குவரத்து நெடுஞ்சாலை கேபினெட் அமைச்சராக இருந்தார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஸ்ரீபெரும்புதூரிலிருந்து ஐந்தாவது முறையாக மக்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஸ்ரீபெரும்புதூர் இருந்து ஆறாவது முறையாக மக்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஐயா டி ஆர் பாலு அவர்கள் சேது சமுத்திரம் கப்பல் கால்வாய் திட்டத்தை செயல்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கும் தலைவர்கள் ஒருவராக இருந்தார்.
அவர் கப்பல் போக்குவரத்து, சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருந்தபோது இதை கையாண்டார். இந்த திட்டமானது இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையில் மன்னார் வளைகுடாவையும் இந்தியாவிற்கு இடையே சேது சமுத்திரம் என்று அழைக்கப்படும் ஆழமற்ற கடல் வழியாக கப்பல் கால்வாயை உருவாக்கி ராமர் சேது அல்லது ஆதாம் பாலம் என்று அழைக்கப்படும் தீவுகளின் சங்கிலி வழியாக இணைக்க முன் வந்து திட்டங்கள் தீட்டப்பட்டது. மத மற்றும் சுற்றுச்சூழல் மற்றும் பொருளாதார அடிப்படையில் ராமசேது தூர்வாரப்படுவதை ஒரு சில அமைப்புகள் எதிர்க்கின்றன. இந்துக்களால் புனிதமாக கருதப்படும் கட்டமைப்பை சேதப்படுத்தாமல் முன்னர் கருதப்பட்ட ஐந்து மாற்று சீரமைப்புகளில் ஒன்றை பயன்படுத்தி இந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கு இந்த கட்சிகள் மற்றும் அமைப்புகள் ஆதரவு அளித்தன. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு உச்சநீதிமன்றம் டி ஆர் பாலு அவர்களின் திட்டத்துக்கு தடை கோரிய வழக்கை ரத்து செய்து டி ஆர் பாலு மற்றும் சுற்றுச்சூழல் அமைச்சகத்துக்கு நோட்டீஸ் அனுப்பியது. இருபத்தி இரண்டு கிலோமீட்டர் தூர்வாரும் பணி மீதமுள்ள நிலையில் பாலத்தின் தேசிய நினைவு சின்னமாக மத்திய அரசு தெளிவுபடுத்த கோரி உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி மார்ச் இரண்டாயிரத்தி பத்து முதல் இந்த திட்டம் நடத்தப்பட்டது. சேது சமுத்திர திட்டத்தில் ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்பாக டி ஆர் பாலு அவர்கள் மீது பிரதமர் அதிருப்தி அடைந்ததாக கூறப்பட்டதால் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யூபிஏ கூட்டணி அரசாங்கத்தின் இரண்டாவது ஆட்சி காலத்தில் அவர் அமைச்சராக பதவியேற்றார். ஆனால் அவர் திமுக நாடாளுமன்ற கட்சியின் தலைவராகவும் பல்வேறு மத்திய குழுக்களின் ஒருவராகவும் தொடர்ந்தார். இலங்கை அரசால் தமிழர்களுக்கு எதிரானதாக கூறப்படும் மனித உரிமை மீறலுக்கு எதிராக ஐநா தீர்மானத்தில் இலங்கையில் உள்ள தமிழர்கள் கவலைகளை எடுத்துரைத்ததாக மத்திய அரசுக்கு எதிராக தமிழகத்தில் பரவலாக போராட்டங்களை தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதிமூன்று மார்ச் இருபது அன்று ஆளும் யூபிஏ கட்சியிலிருந்து திமுக வெளியேறுது. திமுகவின் எம்பிகள் தலைவரான பாலு ஐயா தலைமையில் பிரதமர் அலுவலகத்தில் ராஜினாமா கடிதம் கொடுக்கவும் கொடுக்கப்பட்டது. குடியரசுத் தலைவரிடம் வாபஸ் பெறுவதற்கான கடிதத்தை வழங்கவும் நடந்த தற்செயல் நடவடிக்கைக்கு அழகிரி உடன் வராததால் சிறிது நேரம் சர்ச்சை ஏற்பட்டது. இரண்டாயிரத்தி பதிமூன்று அன்று மார்ச் இருபதாம் தேதி இது நடந்தது. மத்திய மந்திரி பதவியில் இருந்து விலகும் அவரது தந்தை கருணாநிதியின் முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் அடையாளமாக இது கூறப்பட்டது. சில ஆதாரங்கள் அவர் முடிவெடுக்கும் போது சூழலில் வைக்கப்படாததால் அவர் தனது ராஜினாமாவை தாமதப்படுத்தினார் என்றும் பாலுவை புறக்கணித்தார்கள். டூ ஜி வழக்கை விசாரித்த ஐந்தாவது நாடாளுமன்ற கூட்டுக்குழு பிப்ரவரி இரண்டாயிரத்தி பதினொன்றில் அமைக்கப்பட்டது. பி சி சாக்கோ தலைமையில் முப்பது உறுப்பினர்களும் ஆளுங்கட்சியான பியூஏவை சேர்ந்த தலா பதினைந்து பேரும் பாஜக, J D, C P I, C P M, Trinamool Congress, B J D, DMK மற்றும் அதிமுக ஆகிய எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்கும் முப்பது பேர் கொண்ட குழுவில் குற்றம் சாட்டப்பட்ட பி சி சாக்கோ சாட்சி சார்புடையவர் மற்றும் அவரை நீக்க கோரினார்.
தம் திமுக எம்பிகளில் மூவர் ஆ ராசா, ஐடி தொலைத்தொடர்பு அமைச்சர் கருணாநிதி மகனும் ராஜ்யசபா எம்பியுமான கனிமொழி மற்றும் ஆ ராசாவுக்கு முந்தைய அண்ணன் மகனும் ஐடி மற்றும் தொலைத்தொடர்பு அமைச்சரும் தயாநிதி மாறன் ஆகிய மூவரும் இந்த ஊழலில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் என்று கூறப்பட்டது. இந்த குழுவில் திமுகவை சேர்ந்த பாலு அவர்கள் மட்டுமே உறுப்பினராக உள்ளார். மேலும் அவர் மற்ற எதிர்க்கட்சி உறுப்பினர்களுடன் சேர்ந்து அறிக்கையை பாதி கொடுத்தது என்று மறுத்துவிட்டனர். ஏனெனில் வரைவு அறிக்கை பிரதமர் மன்மோகன் சிங்குக்கும் நிதியமைச்சர் ப சிதம்பரத்திற்கும் கிளீன் சிட் வழங்கியது. திமுக அமைச்சர் ராஜாவால் இந்த குழப்பங்கள் ஏற்பட்டதாக கூறப்பட்டது. சிலருடைய வரலாறுகள் ஆச்சரியங்கள் நிறைந்ததாகவும் அதிசயங்கள் நிறைந்ததாகவும் இருக்கும். அமைச்சராக இருந்தார், திமுகவோட விசுவாசியா இருந்தார்.